Audio Jungle.
Kanyakumari மாவட்டம் நாகர்கோவில் மாநகராட்சி நாற்பத்தி ஐந்தாவது வார்டு கார்த்திகை வடலி ஊரில் உள்ள குளம் அருகாமையில் மர்ம நபர்கள் இரவோடு இரவாக பிளாஸ்டிக் மருத்துவ கழிவுகள் மற்றும் கழிவுகளை கொட்டிச் சென்ற சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து மாநகராட்சி நிர்வாகம் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் மாநகராட்சி நாற்பத்தி ஐந்தாவது வார்டுக்குட்பட்ட கார்த்திகை வடலி ஊரில் உள்ள குளத்தின் அருகாமையில் சில நாட்களாக இரவோடு இரவாக மர்ம நபர்கள் மருத்துவ கழிவுகள், பிளாஸ்டிக் கழிவுகள் மற்றும் பல்வேறு கழிவுப் பொருட்களை கொட்டி செல்கின்றனர். இதுகுறித்து மாநகராட்சி நிர்வாகத்திற்கு பலமுறை கோரிக்கை விடுத்தும் எந்தவிதமான நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என பொதுமக்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். நாகர்கோவில் மாநகராட்சி நிர்வாகமானது மாநகராட்சிக்குட்பட்ட ஐம்பத்தி இரண்டு வார்டுகளிலும் உள்ள குப்பைகளை சேகரித்து இருளப்புரம் பகுதியில் அமைத்துள்ள மாநகராட்சிக்கு சொந்தமான வலம்புரி குப்பை கிடங்கில் குப்பைகளை சேகரித்து வருகிறது. இருப்பினும் மர்ம நபர்கள் பிளாஸ்டிக் மற்றும் மருத்துவ கழிவுகளை மாநகராட்சிக்கு உட்பட்ட குறிப்பிட்ட ஒரு சில பகுதிகளில் இரவோடு இரவாக கழிவுகளை கொட்டி செல்கின்றனர். இதனால் அப்பகுதியில் வசிக்கும் பொதுமக்களுக்கு மிகுந்த அச்சுறுத்தல் ஏற்படுத்தும் விதமாக பிளாஸ்டிக் மற்றும் மருத்துவ கழிவுகள் உள்ளது. மேலும் அப்பகுதி மக்கள் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் பயன்படுத்தி வரும் அருகாமையில் இருக்கும் குளத்திலும் மர்ம நபர்கள் சில நேரங்களில் கொட்டிச் செல்கின்றனர். இதுபோன்ற சம்பவங்கள் தொடர்ந்து நடைபெற்றால் ஊர் பொதுமக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாக தங்களது வேதனையை தெரிவித்தனர். எனவே உடனடியாக மாவட்ட நிர்வாகம் மற்றும் மாநகராட்சி அதிகாரிகள் விரைந்து கவனம் கொண்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
ஆ நாகர்கோவில் மாநகராட்சிக்கு உட்பட்ட இருபத்தஞ்சாவது கிளை காத்தூர் ஊர்.
சொல்லுங்க.
இந்த ஊர்ல சமீப காலமாட்டு குப்பைகள், தேவையற்ற கோழிக்கழிவு, என்னென்ன பொருள் கொண்டு போய் போட்டுட்டு இருக்காங்க. நாங்களும் பல முறை கம்ப்ளைண்ட் பண்ணியாச்சு, யாருமே எந்த ஆக்ஷன் வரையும் எடுக்கல. இதனால இயற்கை சூழ்நிலை பாதுகா பாதுகாப்பு இல்லாமல் போயிட்டு இருக்கு. நாங்கள் வச்ச மரம் மரம் எல்லாமே பட்டு போயிருக்கு, குளம் இருக்கு. இந்த குளத்துல நூற்றுக்கும் மேற்பட்ட மக்கள் டெய்லி குளிக்க வராங்க. இனி இளைஞர்கள் நிறைய பேர் மது குடிக்கிற இடமா மாறிட்டு இருக்கு. அதிகமா மது, கஞ்சா இந்த இடத்துல இருந்து குடிச்சிட்டு இருக்காங்க. பாம்பு, நாய் போன்ற பிரச்சனை இருக்கனால சின்ன குழந்தைகள் பெரியவங்க வரைக்கும் இந்த நடந்து போறதுக்கு பயப்படுறாங்க, அஞ்சப்படுறாங்க. இதுக்கு மாநகராட்சி ஒரு முடிவு எடுத்து மேலும் குப்பை வராதவாறு இதை யார் தட்டாங்களோ அவங்க மேல ஆக்ஷன் எடுத்து ஒரு நல்ல ஒரு நடவடிக்கை வந்து தாழ்மையோட கேட்டுக்கொள்கிறேன். ஊர் சார்பாகவும் ஊர் பொதுமக்கள் சார்பாகவும்
உள்ள கவுன்சிலருக்கு சொன்னீங்களா? அவர் என்ன சொன்னார்?
இல்லை அவங்களுக்கு ஊர் சார்பாகவும் சொல்லியிருக்காங்க. ஊர்
பல தடவை சொல்லி கேட்கல.
சொல்லி இவங்க தான் எங்க ஊர் தலைவர், ஊர் தலைவர் பல முறை சொல்லியிருக்காங்க. இன்னொன்னு அவங்க டெய்லி பார்த்துட்டு போற இடம் தான். ஒண்ணுக்கு பத்து
அதான் கவுன்சிலர் டெய்லி அந்த வழியாக தான் போவார்.
ஒண்ணுக்கு பத்து முறை பார்த்து தான் போறாங்க. நாங்க அவங்க சொல்லியாச்சு, அவங்க சொல்லாம நாங்க எந்த இதை எடுக்கல. ஏன்னா அவர் எங்க வார்டுக்கு உட்பட்ட கவுன்சிலர், அவர்கிட்ட முறைப்படி அறிவிப்பு கொடுத்துருக்கோம். அவரும் இது வரைக்கும் எந்த முயற்சியும் எடுக்கல. ஏன்னா எங்க ஊரு ஊரு ஊர் பொதுமக்கள் நலனுக்காக நாங்க பார்த்துட்டு இருக்கோம்.
இந்த குளத்துல குளிக்கிறாங்க. இனி இந்த குளத்துல என்ன பண்றாங்க, இங்க வேஸ்ட் வந்து அங்க உள்ள போடுறாங்க, பாட்டில் உடைச்சு போடுறாங்க குடிக்கும் போது. இப்ப நீங்களே பாப்பீங்க, அந்த பசங்க எல்லாரும் சாப்பிடுறதுக்கு எல்லாம் இதை வந்து இருப்பாங்க. ஒரு இயற்கை சூழல் நிறைஞ்ச இடம் இது. இது மொத்தத்தில் நாசமாயிட்டு இருக்கு. இனி பக்கத்துல ஒரு கோயில் இருக்கு, இந்த கோயில் மட்டும் கொண்டு போடுறாங்க. இது அந்த பாம்பு சின்ன சின்ன இதெல்லாம் வந்துட்டு இருக்கு.
ஆகவே உடனே மாவட்ட
இந்த வார்டு மெம்பர் அடிக்கடி இந்த
ஆகவே உடனே மாவட்ட நிர்வாகம், மாநகராட்சி இது அப்புறப்படுத்தணும். தாழ்மையோட ஊர் மக்கள் சார்பாகவும் ஊர் சார்பாகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
சொல்லுங்க.
அண்ணா வணக்கம். என் பேர் பார்த்திபன். நான் இந்த ஊரை சேர்ந்தவன் தான், கார்த்திகை ஊரை சேர்ந்தவன். நாங்கள் இந்த பிரச்சனை எங்களுக்கு முன்னாடி இருந்தே இருக்குது. பல ரெண்டு வருஷமாக அந்த பிரச்சனை நாங்கள் பார்த்துட்டு தான் இருப்போம். ரெண்டு வருஷத்துக்கு மேலே இருக்குது. அப்போ நாங்கள் இதை வந்து அதில் நிறைய நேரம் நாங்கள் வந்து கவர்மெண்ட்டுக்கு தெரியப்படுத்தியிருக்கோம். ஆனால் அந்த சைட்லேருந்து எந்த சப்போர்ட்டும் இருந்த மாதிரி தெரியல. ஏன்னா பா நீங்களே பார்த்தா தெரியும் இந்த சைடில். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த குளத்தை நாங்கள் நல்லபடியாக மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கோம். ஊர் சார்பாக இளைஞர்கள் தான் எடுத்து பண்ணிட்டு இருக்காங்க, நல்லபடியாக பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் அதுக்கு இடையில இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்ச நாளாக அந்த பிரச்சனைகள் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. எங்களால் கண்டினியூ பண்ண முடியல. நீங்களே பார்த்தா தெரியும். நாங்கள் வச்ச மரத்துக்கு மேலே வேஸ்ட்டை போட்டு அதுக்கப்புறம் ஒன்றும் பண்ண முடியாமல் கண்டினியூ பண்ணுறாங்க. அதனால கவர்மெண்ட் அரசாங்கம் வந்து இதுக்கு இதை ஒரு எங்களுக்கு இந்த வேஸ்ட் எல்லாம் இது திருப்பி நாங்கள் முன்னாடி வச்சிருந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு இயற்கை சூழ்நிலையாட்டு வச்சு தரணும். எதனால அப்படின்னா இந்த சைடில் வந்து நிறைய பேர் நடந்து நட காலையில் நடைபயணம் ஏற்படுவாங்க. சாயங்காலம் வந்தால் குடும்ப குடும்பத்தோடு நிறைய பேர் வந்து இருக்கிறாங்க. ஸோ இதுக்கு அரசாங்கமும் எங்களுக்கு இது சைடில் நடக்கிற மாதிரி ஒரு பூங்கா ரெண்டு சைடுமே ஏன்னா வைக்கலாம், இடம் இருக்குது, இடம் இல்லாமல் இல்லை. ஸோ அதனால ஒரு பூங்கா மாதிரி எங்களுக்கு அமைச்சு தந்து எங்கள் ஊருக்கு மக்கள் வரக்கூடிய மக்கள் ரொம்ப அமைதியாக இருந்து செல்லக்கூடிய ஒரு இடமாட்டு மாற்றி தரணும்னு நாங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.